ஐய ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் ஹோட்டல்ஸ் வகையில் அசத்தலான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரெப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் இப்போ நம்ம ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம் நான் வந்து ஒரு குக்கரில் இட்லி சாம்பார் செய்யறதுக்கு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு துவரம் பருப்போம் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பைத்தம் பருப்பு ஈவனாக சேர்த்துக்கிறேன் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் இப்போ காய்கறிகளை சேர்த்துக்கலாம் பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் தக்காளி வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு கேரட்டு சேர்த்துருக்கேன் இதை வந்து குக் பண்ணிக்கலாம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம் நல்லா வெந்துருச்சு இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம் ஒரு பேனில் நான் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன் சீரகம் சேர்த்துக்கிறேன் காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன் கருவேப்பில சேர்த்துக்கிறேன் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது பாயில் ஆனாலே போதும் நல்லா கலறி விட்டுருலாம் சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு இப்போ மல்லி இதில் தூவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிக்கலாம் அவ்வளோதான் சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளுடைய சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய इडली सांभर रेडी